இன்றைய இறைவசனம் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம். தகப்பனே, நீர் விரும்பினால் இந்த பாத்திரத்தை எனக்காக மாற்றும். ஆயினும் என் சித்தம் முடிவதல்ல, உமது சித்தமோ நிறைவேறுவதாக. பிரியமானவர்களே, நாம் அனைவரும் வாழ்வில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். சில நேரங்களில் நாம் விரும்பாத பாதைகளிலும் கடவுள் நம்மை அழைத்து செல்லலாம். அந்த நேரத்தில் நாம் எப்படி இருத்தல் வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரு அற்புதமான வேத வசனம் லூக்காஸ் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் இறைவசனம். கெத்செமனே தோட்டத்தில் இயேசு பிரார்த்தித்த அந்த முக்கியமான தருணம். அவர் சொன்ன வார்த்தைகள், தகப்பனே, நீர் விரும்பினால் இந்த பாத்திரத்தை எனக்காக மாற்றும். ஆயினும் என் சித்தம் முடிவதல்ல, உமது சித்தமோ நிறைவேறுவதாக. இந்த வார்த்தைகள் எளிமையானவை என்றாலும் அவற்றில் அடங்கியுள்ள அர்த்தம் மிகவும் ஆழமானது. இயேசு அறிந்திருந்தார், துன்பம், வேதனை, சிலுவை அனைத்தும் அவருக்கு எதிர்பார்த்து கொண்டிருந்தது என்று. ஆனால் அவர் சொன்னார், என் சித்தம் அல்ல, உமது சித்தம் நிறைவேறுவதாக. இந்த வார்த்தைகள் இன்று நம்முடைய வாழ்க்கைக்கும் பொருந்தும். நாம் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள். ஒன்றாவது, வேலைவாய்ப்பு இல்லாமை. ஏன் ஆண்டவரே என்று கேட்காமல் உமது திட்டம் சிறப்பாக இருக்கட்டும் என்று சொல்லலாமா? இரண்டாவது, நோயால் பாதிக்கப்பட்ட குடும்பம். ஏன் இது நடந்தது என்று பதட்டத்திற்கு பதிலாக ஆண்டவரே, உமது கிருபை போதுமானது என்று சரணடையலாமா? மூன்றாவது, உறவுகள் முறிந்த போது என் வழி இல்லை, உமது வழியே சரியானது என்று ஒப்புக்கொள்ளலாமா? நம்முடைய வாழ்க்கையில் தாமதங்கள், சோதனைகள், பாதை மாறுதல் இவை கடவுளிடம் சரியான திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். யோசேப்பின் வாழ்க்கையை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு கனவு காட்டப்பட்ட இளைஞன். ஆனால் அடிமைத்தனம், சிறைவாசம் ஆகியவற்றின் வழியாகவே கடவுளின் நோக்கம் நிறைவேறப்பட்டது.
உண்மையான சரணடைதல் என்பது பொறுமையுடன் கடவுளின் நேரத்திற்கு காத்திருப்பது. அவர் மூடுபவையை ஏற்றுக்கொள்வது, அவர் திறப்பதை அடையாளம் காண்பது. நம் எண்ணங்களை நமது வழியிலிருந்து திருப்பி அவருடைய வழியிலேயே இணைப்பது. எத்தனை முறை நாம் கடவுளிடம் கேட்டிருக்கிறோம், ஏன் ஆண்டவரே, நாம் நினைப்பது போல வாழ்க்கை நடைபெறாத போது நம்முடைய திட்டம் சிறந்தது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் கடவுளுடைய திட்டம் சிறப்பாக இருக்கிறது. யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்கள். அவர் சிறைவாசத்திற்கு பிறகுதானே அரசராக உயர்த்தப்பட்டார். கடவுளின் திட்டம் எப்போதும் சரியான நேரத்தில் நிறைவேறும். ஆண்டவர் உங்களுக்காக இன்னும் சிறந்ததை தயார் செய்திருக்கலாம். கடவுளின் திட்டத்தில் அது ஒரு பாதுகாப்பான முடிவாக இருக்கலாம். நாம் ஒரு விஷயத்தை மறந்துவிடக்கூடாது. கடவுளின் சித்தம் எப்போதும் நம்மை நன்மைக்கு வழி நடத்தும். நாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தாலும் அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாம் திட்டமிடலாம், ஆனால் கடவுள் நடத்த வேண்டும். அவர் நம்மை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டார். இயேசு சொன்னது போல, உமது சித்தம் நிறைவேறட்டும். கர்த்தாவே, உமது சித்தம் நிறைவேறுவதாக. ஆம் பிரியமானவர்களே, என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், கர்த்தாவே, உமது சித்தம் நிறைவேறுவதாக. இன்னொரு முறை சொல்லுவோம், கர்த்தாவே, உமது சித்தம் நிறைவேறுவதாக. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரின் சித்தம் நம் வாழ்வில் நிறைவேறுவதற்காக நாம் இந்த ஜெபத்தை சேர்ந்து ஒப்புக் கொடுப்போம். பாருங்கள். ஜெபம். பரலோக பிதாவே, உமது வழிகள் என் வழிகளை விட உயர்ந்தவை என்பதை நான் அறிவேன். என் சொந்த ஆசைகள், கனவுகள், திட்டங்கள் அனைத்தையும் உம்முடைய பாதத்தில் வைக்கிறேன். யோசேப்பை போல நான் காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உமது சித்தத்தை முழுவதுமாக புரிந்து கொள்ளும் வரை என் இதயத்தை மாற்றுங்கள். என் சிந்தனைகளில், என் தேர்வுகளில், என் தோல்வியிலும் வெற்றியிலும் எப்போதும் உமது விருப்பத்திற்கே இணைந்து வாழ உதவுங்கள். உமது ராஜ்யம் வரட்டும். உமது சித்தம் பூமியிலும் பரலோகத்திலும் நடப்பது போல நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக.
தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.